நம்ம கையில் எடுத்து பாருங்க, ஒரு சின்ன சின்ன பச்சை பழுப்பு நிறம் கொண்ட காய். மூளை மாதிரி இருக்கும் தெரியுமா? எஸ், அதுதான் நேச்சரோட ஒரு சீக்ரெட் சிக்னல். ஆமாம், இதுதான் வால்நட். நம்ம பிரெயினுக்கு கடவுளே கொடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட். ஒரு சிறிய வால்நட் தான், ஆனால் அது நம் மனசாட்சி, நினைவு திறன், மனநலம், மன அமைதி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய அற்புத சக்தி. இப்போ நம்ம பார்க்கலாமா இந்த மூளைக்கு வால்நட் எப்படி கிங்குன்னு? Brain boosting power. Walnut நம்ம மூளையின் பெஸ்ட் படி. இதில் இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ALA மூளையின் ஃபங்க்ஷனை நல்லா சப்போர்ட் பண்ணுது. நினைவுத்திறன், ஃபோக்கஸ், லேர்னிங் பவர் எல்லாத்தையும் ஷார்பன் பண்ணி வைக்குது. பிரெயினுக்கு ஆன்டி ஏஜிங் ஹீரோ. நம்ம வயசு கூடுது என்றாலே பிரெயின் செல்ஸ் பாதிக்கப்படும். ஆனால் வால்நட் சாப்பிட்டா பிரெயினோட பழைய பாதிப்புகளும் ஸ்லோ ஆகலாம். காக்னிட்டிவ் டிக்ளைன் ஐ கண்ட்ரோல் பண்ணலாம். Heart health, brain health. நம்ம ஹார்ட் நல்லா வேலை செஞ்சால் தான் பிரெயினுக்கு ஆக்சிஜன் போகும். வால்நட் இதுக்கு சப்போர்ட், சூப்பர் சப்போர்ட். ஹார்ட்டை கேர் பண்ணி இன்டைரக்ட்லி பிரெயினை எனர்ஜெட்டிக் ஆக்குது. Powerful anti oxidants. வால்நட்ஸில் இருக்கிற பாலிபெனால்ஸ் என்ன சொல்கிறது தெரியுமா? அது ஒரு ஹெவி ஆன்டி ஆக்சிடென்ட். இது நம்ம மூளையில் உள்ள ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணி அல்சைமர்ஸ் மாதிரி பெரிய நோய் வராமல் தடுக்கும். மூடு பூஸ்டர். நம்ம கவலை வந்தால் பிஸ்கெட், ஜங்க் ஃபுட் தேடி ஓடுறோமே, அதற்கு பதிலாக வால்நட் சாப்பிடுங்க. செரோட்டோனின் ஹார்மோன் ப்ரொடக்ஷன் அதிகரித்து நல்ல சந்தோஷமான மூடு தரும். ஸ்லீப் எய்ட் நேச்சுரலி. நேரம் ஆகியும் தூக்கம் வரலையா? வால்நட் சாப்பிட்டா மெலட்டானின் ஹார்மோன் நேச்சுரலாக உண்டாகும். அதனால் நல்ல தூக்கம் கிடைக்கும். Weight control help. Walnuts high fat இருக்குது, பட் அது நல்ல ஃபேட்ஸ். சில வால்நட் சாப்பிட்டா டம்மி ஃபீல் வரும். அதனால் அன்வான்ட் ஓவர் ஈட்டிங்கை அவாய்ட் பண்ணி வெயிட் கண்ட்ரோல் பண்ணலாம். Interesting facts walnut. Walnut antioxidant super foods. Walnuts 7000 years history இருக்குது. அன்சிடென்ட் பெர்ஷியா, கிரீஸ் போன்ற இடங்களில் ராயல் ஃபுட்டாகவே இருந்துச்சு. மூளை மாதிரி ஷேப், காட்ஸ் ஹிண்ட். சயின்ஸ் சொல்லுது, வால்நட்டோட ஃபார்ம் நம்ம பிரெயினோட மினியேச்சர் மாதிரி இருக்குது. இதில் நேச்சரோட அமேசிங் மெசேஜ் இருக்குது. First nut sent to space. விசித்திரமாக தெரியும், வால்நட் தான் முதலில் ஸ்பேஸ் மிஷனுக்கு அஸ்ட்ரானட்ஸ் உடன் அனுப்பப்பட்ட ஃபுட் ஐட்டம்ஸில் ஒன்று.
India proud moment. இந்தியாவில் டாப் குவாலிட்டி வால்நட்ஸ் இருக்குது. அதிகமாக ஜம்மு காஷ்மீரில் கிடைக்கிது. ஒரு வால்நட் பாக்கெட் சின்னதாக இருக்கலாம், ஆனால் அது நம்ம மூளை மற்றும் ஃப்யூச்சரை ப்ரொடெக்ட் பண்ணும் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். நாளை முதல் உங்கள் டேயை ஆரம்பிக்க ஒரு சிறிய ஹேண்ட்ஃபுல் ஆஃப் வால்நட்ஸ் உடன் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் mood, memory, mental energy magic மாதிரி எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு நிச்சயம் ஃபீல் பண்ணுவீங்க. இப்படி அமேசிங் ரியல் ஹெல்த் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க Vitamins 360 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைஃப்பை ஹெல்த்தியாக வைப்ரண்ட்டாக மாற்றிக்கொள்ளலாம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.